Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் புதிய பார்வையாளர்கள் மற்றும் நண்பர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக நேற்றைய தினம் அறிவித்தது போல் இன்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய வானிலை ஆய்வு மையம் மற்றும் சென்னை வானிலை ஆய்வு மையமும் இன்று வடகிழக்கு பருவமழை தொடங்கியதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நமது கணிப்பில் சரியாக 18ஆம் தேதி சொல்லியிருந்தோம். 2 நாட்களுக்கு முன்பே, அதாவது இன்று 16ஆம் தேதி, 2 நாட்களுக்கு முன்பே தொடங்குகிறது வடகிழக்கு பருவமழை என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இன்றைய மழைப்பொழிவு எப்படி இருக்கும், வடகிழக்கு பருவமழையை பற்றி வரும் நாட்களில், அதாவது தீபாவளி அன்றும் மழையானது கண்டிப்பாக இருக்கும். கடலோர கோஸ்டல் மற்றும் கோஸ்டலை ஒட்டிய டிஸ்ட்ரிக்ட்லேயும் கண்டிப்பாக இருக்கும். மேற்கு மாவட்டத்துலேயும் மழை இருக்கும். மேற்கு மாவட்டத்தில் இது தீபாவளி அன்று கனமழையாக இருக்கும் மற்றும் கோஸ்டலில் மிக கனமழையாக இருக்கும். அதேமாரியே கோஸ்டல் ஒட்டிய டிஸ்ட்ரிக்டில் கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதனால் நீங்கள் முன்கூட்டியே விவசாய பணிகள் மற்றும் தீபாவளி பர்ச்சேஸ் போன்ற பணிகளை விரைந்து முடிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா வரக்கூடிய நாட்களிலும் மழை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த சனி ஞாயிறு வந்து இது ஒரு சில மாவட்டத்துக்கு அதீத கனமழைக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் இருந்துட்டு முன்கூட்டியே வாங்கி செல்வது மிக சிறப்பாக இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இன்று அதாவது இப்போ பள்ளி மாணவர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் வெளியே செல்லும்போது இன்று கொடை எடுத்துகிட்டு போங்க. இனிமேல் வடகிழக்கு பருவமழை தொடங்கினாலே சுற்றுமழையாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு காலையில் ஃபுல்லும் ஒரு 5 மணிக்கு மழை ஸ்டார்ட் ஆகுது. 5 மணிக்கு மேலே மழை ஸ்டார்ட் ஆகுதுன்னா திரும்ப இருந்துக்கிட்டு ஒரு 10 மணிக்கு ஒரு சுற்று முடிஞ்சிடும். திரும்ப மதியானம் ஒரு சுற்று ஒரு 2 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி ஒரு 4:30க்கு முடிஞ்சிடும். ஆனால் 5:30க்கு திரும்பி உடனே ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்கு தான் சொல்கிறது, இந்த அலுவலக டைம் வர டைமில் கரெக்டாக இந்த சுற்று மழை ஸ்டார்ட் ஆகுங்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். அதனால் அனைவரும் கொடை எடுத்துகிட்டு வெளியே செல்லுங்கள் அனைத்து மாவட்ட மக்களும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக கோஸ்டல் முதல்ல சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சாரி சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த கடலோர மாவட்டங்களை முதல்ல மழையை கொண்டு வந்து குமிக்கும். அதாவது ரொம்ப கொட்டிடாது, ஒரு கனமழை மிக கனமழை அளவுக்கு கோஸ்டல்ஸில் இருக்கும். அப்படி இருக்கிறப்ப மழைப்பொழிவு எந்த அளவு தொடங்கும்னா காலை நேரத்தில் கோஸ்டலில் ஆரம்பிக்கும். கொஞ்சம் அதாவது ஒரு 6 மணிக்கு மேலே கோஸ்டல் ஒட்டிய டிஸ்ட்ரிக்டில் ஆரம்பிக்கும். இன்னும் சற்று இன்னும் ஒரு 8-9 மணிக்கெலாம் இன்னும் அதாவது கடலோரம் ஒட்டி அந்த உள் மாவட்டத்தை ஒட்டிய பகுதியிலலாம் மழை ஆரம்பிச்சிடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இன்று எந்தெந்த மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை வழங்கப்படுகிறதுனா, நமது குறிப்பாக அறிவித்தது போலவே தென் மாவட்டங்களுக்கு திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் மற்றும் தேனி ஆகிய 6 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கையானது வழங்கப்படுகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இந்த மழைப்பொழிவானது இந்த வரைபடத்தில் கொடுத்திருப்பது போலவே வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது, வராமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கணினி சார்ந்த மாடல்ஸ்கள் மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். நம்ம வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் மிக கனமழை உறுதி, கனமழையும் உறுதி என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக கனமழை எச்சரிக்கை சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை. கோஸ்டலில் இருந்துட்டு முதல்ல மழை ஸ்டார்ட் ஆகிறது அங்கே கடல் மழை ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் கடலோர மாவட்டங்கள், அதுக்கப்புறம் உள்ளே வந்துடும். அப்படி இருக்கும். கடலோர மாவட்டம் மற்றும் அதை ஒட்டிய மாவட்டங்கள்லாம் மழை ஸ்டார்ட் ஆகிடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இன்று செங்கல்பட்டு இந்த கடலோரம் ஒட்டிய பகுதி, குறிப்பாக திருக்கலைக்குன்றம் மற்றும் கல்பாக்கம், மகாபலிபுரம் சுற்றுவட்டார பகுதியில் முதலில் தொடங்கும். அதுக்கப்புறம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் சிங்கப்பெருமாநல்லூர் மற்றும் மேல்மருவத்தூர் அதன் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். இதற்கு அடுத்தபடியாக காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் மழையானது தொடங்கும். காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர் மற்றும் மதுரமங்கலம், மாண்டூர் சுற்றுவட்டார பகுதி, ஸ்ரீபெரும்புத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் சென்னையும் குறிப்பாக மயிலாப்பூர், வடபழனி, அண்ணா நகர், மதுரவாயல், கிளாம்பாக்கம் போன்ற வண்டலூர் போன்ற பகுதியிலும் கனமழை இருக்கக்கூடும் அதிகாலை நேரத்தில் மற்றும் காலை நேரத்தில் என்பதையும் தெரிவித்துள்ளேன். மற்றும் சிவகங்கை மாவட்டத்தில் மிக கனமழை எச்சரிக்கை கொடுத்துருக்கோம். குறிப்பாக கீழ்கரை, மண்டபம், ராமேஸ்வரம் மற்றும் ஆர்எஸ் மங்கலம் மற்றும் தொண்டி, பரமக்குடி, நயினார் கோயில் மற்றும் சாலிகிராமம், கமுதி, முதுகுளத்தூர் போன்ற பகுதியில் மிக கனமழை எச்சரிக்கை கொடுத்துருக்கோம். அப்படி கொடுத்துருக்கும் பட்சத்தில் அங்கே மிக கனமழை கண்டிப்பாக பெய்யக்கூடும். ஒரு சில இடங்களில் மிக கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் கடலோர மாவட்டங்கள் இந்த கடலூர், பண்ருட்டி, சிதம்பரம், சேத்தியாத்தோப்பு மற்றும் பரவலாகவே கடலூர், அதாவது கடலூருக்கு மழை இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி, அறந்தாங்கி மற்றும் பொன்னமராவதி, கீரனூர், இலுப்பூர் மற்றும் கந்தர்வக்கோட்டை மற்றும் பேராவூரணி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் விராலிமலை சுற்றுவட்டார பகுதியில் கனமழை கண்டிப்பாக இன்று இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல், நத்தம் மற்றும் வடமதுரை மற்றும் வேடசந்தூர் சுற்றுவட்டார பகுதிகள், கொடைக்கானல் மற்றும் வத்தலக்குண்டு சுற்றுவட்டார பகுதியில் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும் கொடைக்கானல் பகுதியில் தெரிவித்துள்ளது. மற்றும் சேலம் மாவட்டம் ஆத்தூர், கங்கவல்லி, வீரனூர், தம்மம்பட்டி, வாழப்பாடி மற்றும் மாநகரம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மதுரை மாவட்டம் மதுரை மேலூர், திருமங்கலம் மற்றும் செல்லம்பட்டி மற்றும் கல்லுப்பட்டி, பேரையூர் மற்றும் உசிலம்பட்டி சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேல்குடி, சீர்காழி மற்றும் புத்தூர் மற்றும் கொள்ளிடம் மற்றும் திருமுல்லைவாசல், பூம்புகார், தரங்கம்பாடிலாம் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் தஞ்சாவூர் மாவட்டம் குறிப்பாக கும்பகோணம் மற்றும் வல்லம் சுற்றுவட்டார பகுதிகள், அம்மாப்பேட்டை, ஆடுதுறை, ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினத்தில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் திருச்சி மாவட்டம் குறிப்பாக மணப்பாறையில் ஒதுக்குகிறது. இன்று அதிகாலை நேரங்களில் மழை இருக்கும். சுற்றுமழை சொல்லியிருப்பேற்கனவே அதே போல் இருக்கும். மற்றும் துறையூர் சுற்றுவட்டார பகுதிகள், புல்லாம்படி மற்றும் சமயபுரம், உப்பிலியபுரம், கண்ணனூர் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயில், எலந்தூர், எறையூர் மற்றும் உளுந்தூர்பேட்டை, சின்னசேலம், கச்சிராபாளையம் மற்றும் சங்கராபுரம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் திருவாரூர் மாவட்டம் நல்லினம், குடவாசல், நீடாமங்கலம், மன்னார்குடி சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம், புதுப்பாளையம், ஆரணி போன்ற பகுதியில் சற்று மிதமான முதல் சற்று கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி மற்றும் ஆம்பூர் அதன் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சற்று ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் அரியலூர், பெரம்பலூர் சற்று மாவட்டம் முழுவதும் பெய்யாது, ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் மாவட்டம் முழுவதும் பெய்யும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டங்கள், கரூர், அரவக்குறிச்சி, பள்ளப்பட்டி பகுதிகளில் ஒதுக்குகிறது. இன்றைக்கு மழை வாய்ப்பு உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அதற்கு அடுத்தபடியாக திருப்பூர் மாவட்டம் பல்லடம், காங்கேயம் மற்றும் வெள்ளையங்கோயில் மற்றும் குடிமங்கலம், உடுமலைப்பேட்டை சுற்றுவட்டார பகுதியிலாம் கனமழையானது இருக்கக்கூடும். மூலனூர் சுற்றுவட்டார பகுதியிலும் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் கோவை, மேட்டுப்பாளையம் மற்றும் பெரியநாயக்கம்பாளையம், அன்னூர், செஞ்சேரி பிரிவு அதன் சுற்றுவட்டார பகுதியிலாம் கனமழையானது இருக்கக்கூடும். பரவலாகவே கனமழை இருக்கக்கூடும். மற்றும் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம், ஊத்துக்குளி, கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு மிக கனமழையானது இருக்கக்கூடும். தலையூத்து, கங்கை கொண்டான் மற்றும் கிணற்றுக்கடவு மற்றும் ராதாபுரம், திசையன்விளம் மற்றும் கூடங்குளம் சுற்றுவட்டார பகுதியில் பேய்க்குளம், சாத்தான்குளத்தில் மிக கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் குறிப்பாக உடன்குடி, மற்றும் ஒட்டப்பிடாரம், திருச்செந்தூர் சுற்றுவட்டார பகுதிகள், காயல்பட்டினம் மற்றும் ஆத்தூர் மற்றும் விளாத்திக்குளம், எட்டயபுரம், கோவில்பட்டி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் கசுவந்தனை கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். தென்காசி மாவட்டம் கடையம், காவுசத்திரம் மற்றும் ஆலங்குடி, சுரண்டை, புளியங்குடி, தென்காசி கோவில் மற்றும் சங்கரன் கோவில் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை இருந்தும் மிக கனமழையான இருக்கக்கூடும். மற்றும் தேனியில் பரவலாகவே கனமழை முதல் மிக கனமழை இருக்கக்கூடும். மற்றும் கன்னியாகுமரியில் கனமழை, கன்னியாகுமரி, நாகர்கோவில் மற்றும் மார்த்தாண்டம் மற்றும் கன்னியாகுமரி மாநகரம் சுற்றுவட்டார பகுதியிலும் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். Makkal Weatherman யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.